ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து முக்கிய கருத்துக்கள். இன்றைய முரளியின் தேதி பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, ஒவ்வொரு அடியிலும் தந்தையின் ஸ்ரீமத் படி நடந்து கொண்டே இருங்கள். ஒரு தந்தை கூறுவதை மட்டுமே கேளுங்கள். அப்பொழுது மாயையின் தாக்குதல் ஏற்படாது. பாபா கேள்வி கேட்குறாங்க, உயர்ந்த பதவியை அடைவதற்கான ஆதாரம் என்ன? பதில், அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட், உயர்ந்த பதவியை அடைவதற்காக தந்தையின் ஒவ்வொரு உத்தரவுப்படி நடந்து கொண்டே இருங்கள். தந்தையின் டைரக்ஷன் கிடைத்தது உடனே குழந்தைகள் ஏற்றுக்கொள்வது. வேறு எதுவும் எண்ணத்தின் அளவில் கூட வரக்கூடாது. ரெண்டாவது பாயிண்ட், இந்த ஆன்மீக சேவையில் ஈடுபடுங்கள். உங்களுக்கு வேறு யாருடைய நினைவும் வரக்கூடாது. நாம் இறந்தால் நம்மை பொறுத்தவரை உலகமே இறந்துவிட்டது போல. அப்பொழுதுதான் உயர்ந்த பதவி கிடைக்க முடியும். பாடல்: உன்னை அடைந்து நாங்கள் உலகையே அடைந்தோம். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகள் இந்த பாட்டை கேட்டீர்கள். அது பக்தி மார்க்கத்தில் பாடப்பட்டுள்ளதாகும். இந்த சமயத்தில் தந்தை இதனுடைய ரகசியத்தை புரிய வைக்கின்றார். இப்பொழுது நாம் தந்தையிடமிருந்து எல்லையில்லாத ஆஸ்தி பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். அந்த நம்முடைய ராஜ்யத்தை வேறு யாருமே பறிக்க முடியாது. பாரதத்தினுடைய ராஜ்யத்தை அநேகர் கைப்பற்றி உள்ளார்கள் அல்லவா? முகமதியர்கள் கைப்பற்றினார்கள், ஆங்கிலேயர்கள் கைப்பற்றினார்கள். உண்மையில் முதலிலோ ராவணன்தான் அசுர வழிப்படி கைப்பற்றியுள்ளான். பாபா சொல்கிறாங்க, முதல் விஷயமோ தூய்மையாக ஆக வேண்டும். அப்பொழுதுதான் புத்தியில் தாரணையாகும். இதற்கு முன்பு ஏழு நாள் பட்டியில் இருக்க வேண்டும் என்று கூறுவார். வேறு யாருடைய நினைவும் வரக்கூடாது. அந்த சமயத்தில் லெட்டரும் போடக்கூடாது, வேறு யாரை பற்றியும் நினைக்கக்கூடாது. நாள் முழுவதும் பட்டியில் இருக்க வேண்டும். இப்பொழுதோ நீங்கள் பட்டியில் இருந்து பிறகு வெளியே செல்கிறீர்கள். நீங்களோ வானப்பிரஸ்தி ஆவீர்கள். நீங்கள் ஏன் வீணாக சிக்கிக்கொண்டு இருக்கிறீர்கள்? நீங்கள் இந்த ஆன்மீக சேவையில் ஈடுபட்டு விடுங்கள். உங்களுக்கு வேறு யாருடைய நினைவும் வரக்கூடாது. நீங்கள் இறந்துவிட்டால் உலகமே இறந்துவிட்டது போல. அப்பொழுதுதான் உயர்ந்த பதவி கிடைக்க முடியும். உங்களுடைய முயற்சியே நரனிலிருந்து நாராயணர் ஆவதற்காகும். ஒவ்வொரு அடியிலும் தந்தையின் டைரக்ஷன் படி நடக்க வேண்டி உள்ளது. ஆனால் இதில் கூட தைரியம் வேண்டும். வெறும் வாயால் கூறக்கூடிய விஷயம் கிடையாது. மோகத்தின் கயிறுகள் கூட குறைவானது அல்ல. நஷ்ட மோகா, அதாவது மோகத்தை வென்றவராக ஆக வேண்டும்.
என்னுடையவர் ஒரு சிவ்பாபா, வேறு யாரும் அல்ல. நாங்களோ பாபாவிடம் அடைக்கலம் புகுகின்றோம். நீங்கள் இறைவன் பக்கம் வருகிறீர்கள் என்றால் மாயை கூட உங்களை விடாது, நிறைய தொல்லைப்படுத்தும். எப்படி வைத்தியர்கள் கூறுகிறார்கள், இந்த மருந்தினால் முதலில் முழு வியாதி வெளியில் வந்துவிடும், பயப்பட வேண்டாம் என்று. இதுவும் அது போலத்தான். மாயை மிகவுமே துன்புறுத்தும், அந்த மாதிரி எண்ணங்களை கொண்டு வருன்றார். வானப்பிரஸ்த நிலையில கூட விகாரங்களுடைய சங்கல்பம் எண்ணம் வரும், மேலும் பற்று உருவாயிடும். ஆகையால பாபா சொல்றாங்க, இது எல்லாமே ஆகும்னு முன்கூட்டியே சொல்லிடுறன்றார். எவ்வளவு காலம் வாழ்வீர்களோ அதுவரை இந்த மாயையின் குத்துச்சண்டை நடந்து கொண்டுதான் இருக்கும். மாயை கூட பயில்வானாகி உங்களை விடாது. இதுவும் நாடகத்தில் பொருந்தியுள்ளது. தீய எண்ணங்களை எடுத்து வராதே என்று நான் மாயைக்கு கூறுவேனா என்ன? ஏன்னா நிறைய குழந்தைகள் பாபா கருணை புரியுங்க, இந்த மாதிரி மாயை என்கிட்ட அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்களா. அதுக்கு சொல்கிறார், நிறைய பேர் எழுதுறாங்கன்ட்டு. ஆக நான் யார் மீறியாவது கருணை செய்வேனா, கிருபை புரிவேனா என்ன? நீங்கள் ஸ்ரீமத் படி நடக்கணும் அப்படின்றார். நான் கிருபை புரிந்தேன் என்றால் பிறகோ எல்லோரும் மகாராஜா ஆகிவிடுவார்கள். நாடகத்தில் கூட இல்லை. எல்லா தர்மத்தினரும் வருகிறார்கள். யார் வெவ்வேறு தர்மத்தில் மாறிப்போயிருப்பார்களோ அவர்கள் திரும்பி வருவார்கள். இந்த நாற்று நடப்பட்டு கொண்டு இருக்கின்றது. இதில் மிகுந்த உழைப்பு உள்ளது. புதிதாக வருபவர்களுக்கு தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று மட்டும் கூற வேண்டும். சிவ பகவான் கூறுகின்றார். கிருஷ்ணர் ஒன்றும் பகவான் கிடையாது. அவரோ எண்பத்தி நான்கு பிறவிகளில் வருகின்றார். அநேக வழிகள் மற்றும் அநேக விஷயங்கள் உள்ளது. பாபா சொல்றாங்க, இப்பொழுது நீங்கள் எப்படி தூய்மையாக ஆகலாம் என்று தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தேகத்தின் அனைத்து தர்மங்களையும் விடுத்து உயிருடனே இருந்து இறந்து விடுங்கள். தந்தையாகிய என் ஒருவனை மட்டுமே நினைவு செய்யுங்கள். நான் அனைவருக்கும் சத்கதி செய்ய வந்துள்ளேன். பாரதவாசிகள்தான் உயர்ந்தவர்களாக ஆகின்றார்கள். பிறகு எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்து கீழே இறங்குகின்றார்கள். கூறுங்கள், பாரதவாசிகளாகிய நீங்கள்தான் இந்த தேவி தேவதைகளுக்கு பூஜை செய்கிறீர்கள். இவர்கள் யார்? இவர்கள் சொர்க்கத்திற்கு அதிபதியாக இருந்தார்கள் அல்லவா? இப்பொழுது எங்கே இருக்கிறார்கள்?
இப்பொழுது எல்லாருமே தூய்மையின்றி தமோ பிரதானமாக இருக்கிறார்கள். நான் கூட இவருடைய அநேக பிறவிகளின் கடைசியில்தான் வந்து பிரவேசம் செய்கின்றேன். இவர் முழுமையான பக்தராக இருந்தார். இந்த பிரம்மா பாபா முழுமையான நாராயணர் பக்தராக இருந்தார். பூஜை செஞ்சிட்டு இருந்தார். நான் இவருக்குள்ளார பிரவேசம் செய்து மீண்டும் இவரை நாராயணராக ஆக்குகின்றேன். இப்பொழுது நீங்கள் கூட முயற்சி செய்ய வேண்டும். இந்த தேவதா ராஜதானி ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது. மாலை உருவாகிறது அல்லவா? மேலே இருப்பது நிராகார மலர் சிவபாபா. பிறகு மேரு ஜோடி மணிகள் உருவாகுது. சிவபாபாவிற்கு கீழே முற்றிலுமாக இவர்கள் நின்றுள்ளார்கள். ஜெகத்பிதா பிரம்மா மற்றும் ஜெகதாம்பா சரஸ்வதி. இப்பொழுது நீங்கள் இந்த முயற்சியினால் விஷ்ணுபுரிக்கு அதிபதி ஆகிறீர்கள். பாரதம் எங்களுடையது என்று பிரஜைகளும் கூட கூறுவார்கள் அல்லவா? நாம் உலகிற்கு அதிபதி ஆவோம் என்று நீங்களும் புரிந்துள்ளீர்கள். நாம் ஆட்சி புரிவோம். வேறு எந்த தர்மமும் இருக்கவே இருக்காது. இது எங்களுடைய ராஜ்யம் என்று வேறு யாரும் கூறமாட்டார்கள். வேறு எந்த ராஜ்யமுமே அங்கு இருக்காது. இங்கு நிறைய இருக்கும் பொழுது எனது உனது என்று நடக்கின்றது. அங்கு இந்த விஷயங்களே இல்லை. அகில பாபா சொல்றாங்க, குழந்தைகளே, மற்ற எல்லா விஷயங்களையும் விடுத்து என் ஒருவனை நினைவு செய்தீர்கள் என்றால் விகர்மங்கள் அழியும். அப்படியின்றி யாராவது முன்னால் அமர்ந்து யோகம் செய்விக்க வேண்டும், திருஷ்டி அளிக்க வேண்டும் என்பது அல்ல. பாபா என்ன சொல்றாங்க, நடந்தாலும் போனாலும் வந்தாலும் அப்பாவை நினைவு பண்ணுங்க, அதுவே போதுன்றார். யாராவது முன்னாடி உட்காந்து யோகா பண்ண வைக்கணும், திருஷ்டி கொடுக்க வேண்டும் அப்படி கிடையாது. நீங்கள் எங்கே ச போனாலும் வந்தாலும் கர்மங்கள் செஞ்சாலும் என்னுடைய நினைவிலிருந்தே செய்யுங்க அப்படின்றார். அதே போல் பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, நாள் முழுவதும் நான் எவ்வளோ நேரம் பாபாவினுடைய நினைவில் இருந்தேன் அப்படின்னு தங்களுடைய சார்ட் வைக்கணுன்றார். அதிகாலையில் எழுந்து எவ்வளோ நேரம் நான் தந்தை கிட்ட உரையாடல் செஞ்சேன், இன்று பாபாவினுடைய நினைவில் நான் அமர்ந்தேனா, எவ்வளோ நேரம் ஒதுக்கி அமர்ந்தேன், இது போல் தனக்குத்தானே உழைப்பு செய்யணும் அப்படின்றார் பாபா. ஞானம் புத்தியில் இருக்குது, பிறகு மற்றவர்களுக்கும் புரிய வைக்கணுன்றார். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் வெகுகாலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தாய் தந்தை பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம்.
இரவு வகுப்பு பதினைந்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. எது நடந்து முடிந்து விட்டதோ அதை திரும்பி பார்க்கும் பொழுது யாருக்கு பலவீனமான இதயம் இருக்கின்றதோ அவர்களுடைய இதயத்தின் அந்த பலவீனத்தை கூட திரும்பி பார்க்க நேரிடுகின்றது. எனவே குழந்தைகளை நாடகம் என்ற தண்டவாளத்தில் நிலைத்திருக்குமாறு செய்யப்பட்டுள்ளது. முக்கியமான நன்மை இருப்பதே நினைவில்தான். நினைவினால்தான் ஆயுள் நீட்டிக்கும். நாடகத்தை குழந்தைகள் புரிந்து கொண்டார்கள் என்றால் ஒருபொழுதும் எந்த சிந்தனையும் இருக்காது. நாடகத்தில் இப்பொழுது ஞானத்தை கற்றுக்கொள்ளும் மற்றும் கற்பிக்கும் பாகம் நடந்து கொண்டு இருக்கிறது. பிறகு பார்ட் முடிந்து போய்விடும். தந்தையினுடைய பாகமும் இருக்காது, நமது பாகமும் இருக்காது. அதாவது தந்தையினுடைய ஞானம் கொடுப்பதற்கான பாகமும் இருக்காது, ஆத்மாக்களாகிய நம்முடைய ஞானத்தை பெறுவதற்கான பாகமும் இருக்காது. ஆக ஒன்றாகி விடுவார்கள் அல்லவா? நமது பாகம் புதிய உலகத்தில் ஆகிவிடும். நம்முடையது பாக்கியத்தின் பாகமாகும். பாபாவினுடையது சாந்தி தாமத்தின் பாகம். அந்த பார்ட் இருக்கு அவருக்கு அப்புறமா. இப்போ நம்மக்கிட்ட கொடுத்துட்ருக்காரு, நம்ம பாபா கிட்ட இருந்து ஞானத்தை பெற்றுட்ருக்கோம். பிறகு இது ரெண்டுமே முடிவடைஞ்சிரும். நாடகமே முடிவடைந்தது. பிறகு நாம் ஆட்சி புரிய வருவோம். அந்த பாகம் மாறிவிடும், ஞானம் முடிந்து போய்விடும். அதுபோல் அதாவது நாம் பிறகு தேவதையாக ஆகிவிடுவோம். பாகமும் முடிந்து விட்டது என்றால் எந்த வித்தியாசமும் கூட இருக்காது. குழந்தைகள் மற்றும் தந்தையினுடையது கூட பாகம் இருக்காது. இவர் கூட ஞானத்தை முழுமையாக எடுத்துக்கொண்டு விடுகிறார். அவரிடமும் எதுவும் இருப்பது இல்லை. கொடுப்பவரிடமும் இல்லை, பெறுபவரிடமும் எந்த குறைவும் இல்லை. ரெண்டு பேருமே சமமாயிடுறோம். இருவரும் ஒருவருக்கொருவர் சமமாக ஆகிட்டாங்க. அவர்கிட்ட இருக்க ஞானம் ஃபுல்லாக நம்மக்கிட்ட வந்துடுது அப்படின்றார் பாபா. சொல்கிறாங்க, முக்கியமான முயற்சியே நினைவு யாத்திரையினுடையதாகும். தந்தை வந்து புரிய வைக்கின்றார். சொல்லும் பொழுதோ சாதாரண விஷயம் ஆகிவிடுகிறது. புத்தியிலோ சூட்ச்மமாக இருக்கிறது அல்லவா? சிவ்பாபாவின் ரூபம் என்ன என்பதை உள்ளுக்குள் அறிந்துள்ளார்கள். புரிய வைப்பதில் சாதாரண ரூபம் பெரிதாக ஆகிவிடுகின்றது. இறைவன் வந்து ஜோதியானவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பக்தி மார்க்கத்தில் பெரிய லிங்கம் அமைச்சிடுறாங்க. ஆத்மாவோ சிறியதாக ஆகியுள்ளது அல்லவா? இது இயற்கையாகும். எதுவரையும் முடிவை அடைய முயற்சி செய்வார்கள். பிறகு கடைசியில் கரை காண முடியாது என்று கூறிவிடுகிறார்கள். முழு பாகமும் ஆத்மாவில் நிரம்பி உள்ளது என்று பாபா புரிய வைத்துள்ளார்.
இது இயற்கையாகும். பாபா ஞானம் நிறைந்தவராவார். பிறகு நாம் கூட ஞானம் நிறைந்தவர் ஆகிவிடுவோம். அடைவதற்காக எதுவுமே இருக்காது. தந்தை இவருக்குள் பிரவேசித்து கற்பிக்கின்றார். அவர் புள்ளியாக இருக்கின்றார். ஆத்மாவினுடைய அல்லது பரமாத்மாவினுடைய சாட்சாத்காரம் ஏற்படுவதால் மகிழ்ச்சி ஏற்படுமா என்ன? உழைப்பு செய்து தந்தையை நினைவு செய்ய வேண்டும். அப்பதான் விகர்மங்கள் பாவகர்மங்கள் அழியும். காட்சி பார்க்கறதுனால ஒன்றும் கிடையாதுன்றார். எனக்குள் ஞானம் முடிந்து போய்விடும் பொழுது உங்களுக்குள்ளும் முடிந்து போய்விடும் என்று தந்தை கூறுகின்றார். ஞானம் எடுத்து உயர்ந்தவராக ஆகிவிடுகிறீர்கள். எல்லாமே எடுத்துக்கொண்டு விடுகிறீர்கள். பாபா நமக்கு ஞானத்தை கொடுத்து எல்லாத்துலேயுமே நிரப்பிடுறாரு. இருந்தாலும் தந்தை தந்தையாகத்தான் இருப்பார். ஆத்மாக்களாகிய நீங்கள் ஆத்மாக்களாக தான் இருப்பீங்க. நீங்கள் ஒன்றும் தந்தையாக ஆகிட மாட்டீங்க. இது ஞானம் அப்படின்றார். தந்தை தந்தை தான், குழந்தைகள் குழந்தைகள் தான். இது எல்லாமே ஞான சிந்தனை செய்ய வேண்டிய ஆழமான விஷயங்கள் அப்படின்றார் பாபா. எல்லாருமே போக வேண்டி இருக்கின்றது. முழு உலகமுமே முடிய போகின்றது. இதில் பயமற்றவராக இருக்க வேண்டி உள்ளது. பயமற்றவராக இருப்பதற்கான முயற்சி செய்ய வேண்டும். ஷரீரம் ஆகியவற்றின் எந்த ஒரு உணர்வு கூட வரக்கூடாது. அந்த நிலையில் செல்ல வேண்டும். தந்தை தனக்கு சமமாக ஆக்குகின்றார். அகில பாபா சொல்கிறாங்க, குழந்தைகளாகிய நீங்கள் கூட தனக்கு சமமாக பிறரை ஆக்கி கொண்டு இருக்கிறீர்கள். எனவே ஒரு தந்தையின் நினைவு மட்டுமே இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட முயற்சி செய்ய வேண்டும். இப்பொழுது நேரம் இருக்கின்றது. இந்த ஒத்திகையை தீவிரமானதாக ஆக்க வேண்டி உள்ளது. இந்த ரிஹர்சல் பாருங்கன்றார். என்ன ரிஹர்சல் பார்க்க சொல்கிறாங்க? ஒரு பாபாவினுடைய நினைவு மட்டும்தான் இருக்கணும். அந்த மாதிரி அப்பேற்பட்ட முயற்சியில் இருக்கணுன்றார். பயிற்சி இல்லை என்றால் நின்று விடுவீர்கள். எந்த அளவிற்கு அசரீரி ஆகி கொண்டு செல்வீர்களோ, தந்தையை நினைவு செய்து கொண்டு இருப்பீர்களோ, அந்த அளவு நெருக்கத்தில் வந்து கொண்டே இருப்பீர்கள். யோகம் உடையவர்களே பயமற்றவர்களாக இருப்பார்கள். யோகத்தினால் சக்தி கிடைக்கின்றது. ஞானத்தினால் செல்வம் கிடைக்கின்றது. குழந்தைகளுக்கு தேவை சக்தி. எனவே சக்தியை பெறுவதற்காக தந்தையை நினைவு செய்து கொண்டே இருங்கள். எனவே பாபா என்ன சொல்கிறாங்க, நீங்கள் சக்தியை அடையணும் அப்படின்னா அப்போ எப்பவுமே பாபாவை நினைவு செஞ்சுக்கிட்டே இருங்கன்றார். பாபா அழிவற்ற சர்ஜன் ஆவார். அவர் ஒருபொழுதும் நோயாளி ஆக முடியாது. இப்பொழுது நீங்கள் உங்களுக்கு அழிவற்ற வைத்தியம், அதாவது சிகிச்சை செய்து கொண்டே இருங்கள் என்று தந்தை கூறுகின்றார். நான் எப்பேற்பட்ட சஞ்சீவினி மூலிகை அளிக்கிறேன் என்றால் ஒருபொழுதும் யாருமே நோய்வாய்ப்பட முடியாது.
தேவதைகள் எப்பொழுதுமே நோயற்றவர்களாக தூய்மையாக இருக்கிறார்கள் அல்லவா? பாபா சொல்கிறாங்க, எப் பாபா என்ன கற்பிக்கின்றாரோ புரிய வைக்கின்றாரோ அதுதான் ராஜயோகம். அந்த கீதை எல்லாமே பக்தி மார்க்கத்தினுடையது. இந்த ஞான மார்க்கம் பற்றி தந்தை தான் கூறுவார். தந்தை தான் வந்து தாழ்ந்த நிலையிலிருந்து மேலே உயர்த்துறாரு. யார் உறுதியான நிச்சய புத்தி உடையவர்களோ அவங்க தான் வெற்றி மாலையினுடைய மணி ஆகிறாங்க. பக்தி செய்து செய்து நாம் கீழே விழுந்து கொண்டே வந்துள்ளோம். இப்பொழுது தந்தை வந்து உண்மையான சம்பாத்தியம் செய்விக்கின்றார். பரலௌகீக தந்தை செய்விக்கும் அளவிற்கு லௌகீக தந்தை அந்த அளவு சம்பாத்தியம் செய்விப்பது இல்லை. நல்லது. குழந்தைகளுக்கு குட் நைட் மற்றும் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், மாயை பயில்வானாகி முன்னால் வரும், அதற்கு பயப்படக்கூடாது. மாயாவை வென்றவர் ஆக வேண்டும். ஒவ்வொரு அடியிலும் ஸ்ரீமத் படி நடந்து நம்மீது நாமே கிருபை செய்ய வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், தந்தைக்கு தனது உண்மையிலும் உண்மையான கணக்கை கூற வேண்டும். ட்ரஸ்டி ஆகி இருக்க வேண்டும். போகும்போதும் சுற்றும் பொழுதும் நினைவின் பயிற்சியை செய்ய வேண்டும். பாபா வரதானம் தராங்க. ஆன்மீக ரோஜா ஆகி வெகு தொலைவு வரை ஆன்மீக நறுமணத்தை பரப்பக்கூடிய ஆன்மீக சேவாதாரி ஆகுக. ஆன்மீக ரோஜா ஆகி வெகு தொலைவு வரை ஆன்மீக நறுமணத்தை பரப்பக்கூடிய ஆன்மீக சேவாதாரி ஆகுக. விளக்கம்: ஆன்மீக ரோஜாவாக இருப்பவர் தமது ஆன்மீக உள்ளுணர்வு மூலம் ஆன்மீக தன்மையின் நறுமணத்தை வெகு தொலைவு வரையிலும் பரவச் செய்வார். அவரது பார்வையில் சதா பரமாத்மா நிறைந்திருப்பார். அவர் சதா ஆத்மாவை பார்ப்பார், ஆத்மாவோடு பேசுவார். நான் ஆத்மா, சதா பரமாத்மாவின் குடைநிழலில் சென்று கொண்டிருக்கின்றேன். ஆத்மாவாகிய என்னை நடத்துபவர் பரமாத்மா. இதுபோல் ஒவ்வொரு வினாடியும் பிரபு நம் முன்னால் ஆஜராகி இருக்கிறார் என்று அனுபவம் செய்வார். சதா ஆன்மீக நறுமணத்தில் அவினாஷி மற்றும் ஏக்ரஸ் நிலையில் இருப்பார். இதுவே ஆன்மீக சேவாதாரியின் நம்பர் ஒன் விசேஷ தன்மை ஆகும். ஸ்லோகன்: தடையற்றவராகி சேவையில் முன்னால் நம்பர் பெற வேண்டும். அதாவது நம்பர் ஒன் பாக்கியசாலி ஆக வேண்டும். இன்றைய அவ்யக்த இஷாரா: பிராமண வாழ்க்கையில் தேகத்தின் பந்தனம், சம்பந்தத்தின் பந்தனம், சாதனங்களின் பந்தனம் அனைத்தும் முடிந்து போய்விட்டன இல்லையா? எந்த ஒரு பந்தனமும் இப்போது இல்லை. பந்தனம் தன் வசமாக ஆக்குகின்றது.
அதாவது ஆதிக்கத்தை செலுத்துது மற்றும் சம்பந்தம் சிநேகத்தின் சகயோகம் கொடுக்கின்றது. எனவே தேகத்தின் உறவினர்களின் தேக உறவின் சம்பந்தம் இல்லை, ஆனால் ஆத்மீக சம்பந்தம். அந்த தேக உறவின் சம்பந்தத்தை பார்க்காம ஆத்மீகமான அந்த சம்பந்தம் பார்வையில் பாருங்க. அத்தகைய பிராமணர் என்றால் ஜீவன் முக்தி நிலையில் இருப்பவர்கள். அச்சா, ஓம் சாந்தி.